Milky Mist, sweet and condensed milk. G R C Jewellers Kanchipuram. வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
குறிப்பாக பேசிய சட்டமன்ற உறுப்பினர்கள் சமூக நலன்துறை சார்ந்து சில கோரிக்கைகள், பழங்குடியினர் நலத்துறையோடு அமர்ந்து பேசி முடிவெடுக்க வேண்டிய சில கோரிக்கைகள், அதேபோன்று மொழிவாரி சிறுபான்மை பள்ளிக்கூடம் என்று வரும்போது தமிழாசிரியர் நியமிக்க வேண்டும் என்ற கோரிக்கை இப்போ டிஆர்பியில் முடிச்சு எடுத்துட்டோம். இந்த கேஸ் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக அவர்களும் டெடிக்கேட்டடாக ஒவ்வொரு தமிழாசிரியர்களும் அங்கே நியமிக்கப்படுவார்கள். சாதி பெயரை பற்றியும் இங்கே பேசியிருக்கிறார்கள். நம்முடைய நீதியரசர் சந்துரு அவர்களுடைய தலைமையில் ஒரு ஒன் மேன் கமிஷன் அங்கே போட்டு அதுக்கான அந்த பரிந்துரை இருந்து கொண்டிருக்கின்றது. அரசாங்கத்துடைய பரிந்துரைப்படி அதற்கான ஒரு முடிவும் எடுக்கப்படும். போக்சோ விழிப்புணர்வு கண்டிப்பாக இன்றைக்கு பல இடங்களில் அந்த போக்சோக்கான விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இங்கே உரையாற்றிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒன் ஜீரோ நைன் எயிட் ஒவ்வொரு புத்தகத்திலும் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கார்கள். ஏற்கனவே ஒவ்வொரு புத்தகத்திலும் இருக்கின்றது. ஒன் ஜீரோ நைன் எயிட் மட்டுமல்ல, one double four one seven என்கின்ற அந்த நபரும் அந்த ஒவ்வொரு புத்தகத்திலும் இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். கடினமான பாடங்களுக்கு நாம் வந்து தனியாக அதற்கென்று ஒரு வீடியோ பதிவோடு அந்த ஈஸியாக அது புரிகிற வண்ணம் இருக்க வேண்டும் என்ற கோரிக்கை. ஏற்கனவே மணற்கேணி அப்படிங்கிற ஒரு செயலியை நாம் உருவாக்கி இருக்கின்றோம். கிட்டத்தட்ட அந்த மணற்கேணியில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரம் பேர் அந்த ஆப்பை வந்து இன்னைக்கு வந்து டவுன்லோட் பண்ணியிருக்கிறார்கள். தேர்வு மையங்களை பொறுத்த வரைக்கும் நேற்றே நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் கேட்ட பொழுது நான் கூட சொன்னேன், நான் கிட்டத்தட்ட ஐம்பது ப்ளஸ் எழுபது பத்தாம் வகுப்பும் பன்னிரெண்டாம் வகுப்பும் நூற்றி இருபது நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் என்று சொன்னோம். அதை விட நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சரை அழைத்து ஒரு வருஷத்துக்கு சொல்ல வேணாம், தொடர்ந்து இந்த இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து எவ்வளோ தேர்வு மையங்கள் கொண்டு வந்திருக்கோம்னு சொல்லுங்க அப்படின்னு என்று சொன்னார். ஆக அந்த வகையில் பத்தாம் வகுப்பு என்று நானூற்றி பத்து தேர்வு மையங்களும் பன்னிரெண்டாம் வகுப்பு நானூற்றி பதினைந்து புது தேர்வு மையங்களையும் நாம் உருவாக்கி இருக்கிறோம். தனியார் பள்ளிகள் அந்த ஃபீக்கான தனியாக ஒரு க கமிட்டி நம்ம போட்டோம். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஒம்போதுல நம்முடைய முத்தமிழர் கலைஞர் காலத்திலே தனியார் பள்ளிகளோட அந்த கட்டணத்தை வரைமுறைப்படுத்துவதற்காக ஒரு ஃபீ கமிட்டி போட்டு அது முன்னாள் நீதியரசர் தலைமையில், இன்னைக்கு பாலசுப்ரமணியன் என்கின்ற முன்னாள் நீதியரசர் தலைமையில் அந்த கமிட்டி இருக்கிறது. கமிட்டி நிர்ணயம் சொல்வதை கா தாண்டி யாரும் வந்து இப்போ அதிகப்படியாக வாங்கக்கூடாது என்கின்ற அந்த விதிமுறையும் இருக்கின்றது. அதே போன்று இங்கே பேசிய சின்னதுரை அவர்கள் வந்து இந்த லேப்டாப் அந்த டேப்லாம் எப்போ நீங்கள் கொடுக்க போறீங்க என்று சொன்னாங்க. இது நான் அதிமுக ஆட்சி காலத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரக்கும் மேற்பட்டிருக்கின்றவர்களுக்கு அதோடு அதை நிறுத்திட்டாங்க கொடுக்க வேண்டியது. அதன் பிறகு கொரோனா காலம் இன்று பல்வேறு விதத்தில் அதற்கான பிரச்சனைகள் வந்தது என்று சொன்னாலும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சரை பொறுத்து நீங்கள் வந்து லேப்டாப் அப்படிங்கிற ஒரு கருவி சார்ந்து பேசுறீங்க. அந்த கருவினி மூலமாக வழங்கப்பட வேண்டிய அறிவை பற்றி நாங்கள் பேசுகின்றோம். ஆக அதில் எந்த விதத்தில் நம்முடைய பிள்ளைங்களுக்கு வந்து அதர் கண்ட்ரிஸோட நீ கம்பீட் பண்ணுற அளவு கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரத்தி இரநூத்தி ஒன்பது ஹைடெக் கிளாஸ், முன்னாடி high school and high secondary schools தான் இருந்துச்சு. இன்னைக்கு மிடில் ஸ்கூல்லையும் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் எல்லா பிள்ளைகளும் பயன் பயன்படுகின்றவர்கள் எட்டாயிரத்தி இரநூத்தி ஒன்பது ஹைடெக் ஸ்லாப்ஸை ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூத்தி பத்தொன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கொண்டு வந்திருக்காங்க. இது மட்டுமல்ல, இந்த டெக்னாலஜி எப்படி கொண்டு போறோம்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு ஸ்கூல்ஸ்ல ஏறத்தாழ ஒரு நானூத்தி பதினஞ்சு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஸ்மார்ட் போர்ட்ஸ் இன்னைக்கு எல்லாத்துக்குமே கொண்டு வந்துட்டோம் நாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த லேப்டாப் என்று வரும்பொழுது கிட்டத்தட்ட நீங்க எட்டரை லட்சம் மாணவர்கள் பயன்படுறதை பத்தி சொல்றீங்க. இந்த டெக்னாலஜி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்சம் மாணவர்கள் பயன்படுகிறோம் நீங்க நம்ம கொண்டு வந்துட்டோம். இருந்தாலும் இந்த லேப்டாப் என்று சொல்லும்போது பொருளாதார ரீதியாகவும் இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அது சார்ந்து தயாரிப்பு நிறுவனம் சேர்ந்து அது ஒரு முடிவு எடுக்கப்படும் என்று சொன்னாலும் எந்த விதத்திலையுமே டெக்னாலஜி இதனால இந்த பிள்ளைங்களுக்கு இந்த அறிவு கிடைக்காம போயிடக்கூடாது என்பதில் வந்து நாங்கள் ரொம்ப உன்னிப்பாக இருந்திருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். பிடி மிஸ் டீச்சர்ஸ் நிறையா நீங்க போடணும்னு நீங்க சொல்லிருக்கீங்க. அது கிட்டத்தட்ட இரநூத்தம்பது பேருக்கு ஒருத்தரா ஐநூறு பேருக்கு ஒருத்தரா என்கின்ற விதத்தில் இன்றைக்கு அதையும் நாங்கள் இன்னைக்கு கலந்து ஆய்வு செய்திருக்கோம். அது முடிந்ததுக்கு பிறகு கண்டிப்பாக நீங்க சொல்ற மாதிரி பிடி டீச்சர்ஸ் கண்டிப்பாக வழங்கப்படும் என்பதை நான் சொல்லிக்கிறேன். மாணவர் சட்டப்பேரவை அப்படிங்கிறது வேணும்னு சொல்றீங்க. ஏற்கனவே மகிழ்முற்றம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தின் மூலமாக இது ஏற்கனவே நம்ம வந்து நடைமுறை நடைமுறைப்படுத்திட்டு இருக்கோம். ஏன்னா உங்களுக்கே தெரியும், பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல தான் பார்த்தீங்கன்னா இந்த ஹவுஸ் கான்செப்ட் வச்சிருப்பாங்க. இப்போ நம்ம அரசு பள்ளியில இந்த ஹவுஸ் கான்செப்ட் கொண்டு வந்து நீங்க சொல்ற மாதிரி அந்த மாணவர் சட்டப்பேரவை ஏற்கனவே நம்ம கடந்த ஆண்டே அதை நம்ம வந்து தொடங்கி இருக்கிறோம். தரம் உயர்த்துதலை பத்தி நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக அந்த அறிவிப்புல அது வரும் என்பதை நான் சொல்லிக்கிறேன். கல்வி தொலைக்காட்சியை பத்தி அண்ணன் அவர்கள் எடுத்து சொன்னா, கல்வி தொலைக்காட்சி நாங்கள் இன்னும் சீரும் சிறப்புமாக கொண்டு போயிட்டு இருக்கோம். அதனால தான் இன்னைக்கு ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கோடி இருபத்தி மூணு லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் இன்னைக்கு வந்து பயன்பெறுகின்ற அளவிற்கு அதில் இருக்கிற வீடியோ கண்டென்ட் நாங்கள் கொண்டு போய் சேர்க்கணும். அது பிரைவேட் ஸ்கூலை சார்ந்தவர்களும் அதை பயன்படுத்துகின்ற அளவுக்கு அதை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அண்ணன் அவர்கள் சொன்னாங்க, இந்த மாதிரி அரசு பள்ளியிலிருந்து மாணவர் சேர்க்கை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது என்று சொன்னீங்க. அது இயல்பான ஒரு சமூகம் இருக்கும் பொழுதும் கொரோனா போன்ற ஒரு பேரிடர் வந்ததுக்கு பிறகு ஒரு சமூகம் இருப்பதற்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கின்றது. ஆக அந்த விதத்தில் நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபதுல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி எட்டு லட்சத்திற்கும் மேற்பட்டிருக்கின்ற மாணவ செல்வங்கள் அரசு பள்ளியிலும் அரசு உதவி பெறுகின்ற பள்ளியிலும் இருந்தார்கள். இன்றைக்கு அது கிட்டத்தட்ட அறுபத்தொன்பது லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தால் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் மாணவர்கள் கூடுதலாக வந்திருக்கிறார்கள். நடுப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிகமானதுக்கு காரணம் உங்களுக்கு தெரியும், கிராஃபே பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாகவும் எல்லா விதத்திலும் ஒரு ஏறி தான் இறங்கி இருக்கும். ஏன்னா வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் போது ஒட்டுமொத்தமாக எல்லாரும் பிள்ளைங்கள் எங்க போய் இருந்து சேர்க்கிறாங்கன்னா அரசு பள்ளியை நோக்கி வந்து தான் சேர்க்கிறாங்க. பிறகு வாழ்வாதாரம் சீரழியும் போது எப்படியாச்சும் கடனுடன் வாங்கி தனியார் பிள்ளை சேர்க்கணும்னு அவர்கள் ஆசைப்படுறாங்க. அது அவருடைய அது அவருடைய விருப்பம். இது ஜனநாயக நாடு, எந்த பிள்ளை வேணா எங்க வேணா படிக்காங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் பிள்ளைங்க படிக்கணும், எஜுகேஷன் சிஸ்டத்தை விட்டு வெளியில போயிடக்கூடாது என்கின்ற விதத்தில் அந்த பிள்ளைங்களையும் இன்னைக்கு நாங்கள் வந்து எங்களுடைய பிள்ளைகளாக தான் பார்த்து நாங்கள் அதை செய்து கொண்டிருக்கின்றோம். அதே மாதிரி அண்ணன் வேல்முருகன் வந்து ரொம்ப ஒரு நல்ல கருத்து சொன்னாங்க. இந்த ஜாங் எட்டல் அப்படிங்கிற ஒரு ஸ்மார்ட் போன் மூலமாக அடிக்ஷன் ஆகுது குழந்தைங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு சதவீதம் பிள்ளைங்க ஸ்மார்ட். Because எங்க ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கொரோனா காலத்துல தான். எப்போ நீங்க ஆன்லைனு ஜூம் மூலமாக கூகுள் ஆப் மூலமாக பாடம் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சோமோ அப்பையிலேருந்தே பார்த்தீங்கன்னா இந்த அடிக்ஷன் அவங்களை ஐம்பத்தி நாலு சதவீதம். இது எங்கேருந்து இந்த ஷிஃப்ட் நடக்குதுன்னா ஒன்பதாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள்ட்ட இருந்தா அந்த அடிக்ஷனே ஆரம்பிக்குது. ஸோ அதற்கென்று தனியாக அவங்க சொன்னதையும் கருத்தில் வைத்துக்கொண்டு இந்த ஸ்மார்ட் போன், ஏன்னா ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பாக நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் நான் பிடிஆரோட பேசும்போது ஆஸ்திரேலியா போன்ற இடத்தெல்லாம் சோசியல் மீடியாவுக்கு நிறைய தடைகள் வந்திருக்கு, பதினாலு வயசு பிள்ளைங்க நம்மளும் செய்ய முடியாதா என்று சொன்னார்கள். இது ஒரு மாநிலம் சார்ந்து எடுக்கக்கூடிய முடிவு அல்லது ஒரு நாடு சார்ந்து எடுக்க வேண்டிய முடிவு என்று அவர் சொல்லியிருக்காரு. அது டெக்னாலஜிஸ் நிறைய அதில் இன்வால்வ் பண்ண வேண்டும், கண்டிப்பாக அதை நாங்கள் உற்று நோக்குவோம் என்று. ஏன்னா அரசாங்கத்துடைய கன்சர்ன் என்ன, மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சரோட கன்சர்ன் என்னங்கிறதை காட்ட வேண்டியது நம்முடைய மிகப்பெரிய ஒரு கட்டாயம் இருக்கின்றது. அதே போன்று தமிழ் லேர்னிங் ஆக்டை பற்றி பேசியிருக்கீங்க. இது கண்டிப்பாக எல்லா பள்ளிக்கூடத்திலும் வர வேண்டும் என்று உங்களுக்கே தெரியும். காகங்கள் அமர்கின்ற சிலைகளை நம்ம பார்த்துப்போம், மேகங்கள் அமர்கின்ற அளவுக்கான ஒரு மிகப்பெரிய நூத்தி முப்பத்தி மூணு அடியில வள்ளுவனுக்கு சிலை அமைத்து தந்தவர் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள். வள்ளுவனை உயர்த்தி பிடிக்கிறோம் என்று சொன்னால் தமிழையும் நாங்கள் உயர்த்தி பிடிக்கிறோம் என்பதற்காக அதை சொல்கிறேன். அந்த தமிழ் லேர்னிங் ஆக்ட் அப்படிங்கிறத வந்து ரெண்டாயிரத்தி உங்களுக்கு தெரியும், தனியார் பள்ளிகள் நிறைய வழக்குகள்லாம் போனாங்க. அப்ப அதெல்லாம் மீறி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாலுல இருந்து ஒன்னாம் வகுப்பு கண்டிப்பாக தமிழ் பாடம் இருக்க வேண்டும், பதினாறு பதினாலு ஒன்று ரெண்டு கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பத்தாம் வகுப்பு வரைக்கும் கண்டிப்பாக தமிழ் என்பது தமிழை தவிர்த்து விட்டு யாருமே படித்து விட முடியாது என்கிற அளவுக்கு அந்த ஆக்டையும் நாங்கள் வந்து இப்போ நாங்கள் இம்போஸ் பண்ணியிருக்கிறோம். நாங்கள் அதே போன்று ஆறு புதிய மாவட்டங்களுக்கு வந்து தேர்வு அலுவலகம் கண்டிப்பாக வேணும், உண்மைதான். அது கண்டிப்பாக அந்த புதியதாக தொடங்கப்பட்ட ஆறு மா மாவட்டங்களுக்கும் மிக விரைவாக இந்த ஆண்டே அதை தொடங்குவதற்கான அந்த ஏற்பாடுகளை நாங்கள் செய்வோம். அதே போன்று நம்முடைய அறந்தாங்கி ராமச்சந்திரன் பேசும்போது இந்த மாற்றுத்திறனாளிகள் சார்ந்திருக்கின்ற டிசார்டர்ஸ் சார்ந்திருக்கின்ற மாணவர்களுக்கு நம்ம அதிகப்படியாக கவனத்தை செலுத்த வேண்டும் என்று சொல்லும்போது நேற்றே நான் சொன்னேன், நலம் நாடிங்கிற ஒரு ஆப் மூலமாக இருபத்தி ஒரு விதமான டிசார்டர்ஸை கண்டுபிடிச்சு அந்த பிள்ளைங்களுக்கு தேவையான நம்ம வந்து செய்கிறோம். ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த மாற்றுத்திறனாளிகள் என்று வரும்போது நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கின்ற தீர்மானத்திலேருந்தே நான் சொல்றேன். நான் இன்னைக்கு சஸ்டைனபிள் டெவல டெவலப்மெண்ட் கோல் மூலமாக எழுபத்தி ஆறு புள்ளி ஆறு நாலு சதவீதம் என்ரோல்மெண்ட் இருந்தாங்க. இன்னைக்கு எண்பத்தைந்து புள்ளி ஒன்று ஒன்பது சதவீத பிள்ளைங்களுக்கு நாம் வந்து இன்னைக்கு படிப்பு சொல்லுகின்ற அளவிற்கு அது உயர்ந்திருக்குது என்று நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று நூலகங்கள் வந்து தரம் உயர்த்தப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கீங்க. ஏற்கனவே நூலகம் சார்ந்தும் இன்னைக்கு பல அறிவிப்புகள் நாங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் அனௌன்ஸ்மெண்ட்ல பார்ப்பீங்கன்னு என்று சொல்லி, மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ஒருமை கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது ஒரு தலைமுறையில் பெறுகின்ற கல்வி அறிவானது ஏழு ஏழு தலைமுறைக்கும் பாதுகாப்பாக அமையும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு கல்வியால் மக்களுக்கு சுயமரியாதையும் பாதுகாப்பும் அமைந்திட வேண்டும் என்று சொன்ன தந்தை பெரியார், போட்டியும் பொறாமையும் பொய் சிரிப்பும் இருக்கின்ற இந்த உலகில் நாம் நம்முடைய பாதையில் நேர்மையாக நடைபெறுவதற்கு நமக்கு துணையாக வருவது கல்வி மட்டுமே என்று சொன்ன பேரறிஞர் அண்ணா அவர்களை நான் வணங்குகின்றேன். பேரவைத் தலைவர்களே, வள்ளுவர் கோட்டம் கட்ட வேண்டும், வள்ளுவனுக்கு சிலை எடுக்க வேண்டும் என்று எந்த தமிழ் அறிஞர்களும் கோரிக்கை வைக்கவில்லை. கணினி என்பது முழுமையாக அனைவருக்கும் சென்று சேர்வதற்கு முன்பாக எங்களுக்கு ஒரு டைடல் பார்க் வேண்டும் என்று எந்த மாணவ சமுதாயமும் கொடி பிடிக்கவில்லை. தன்னுடைய பிள்ளையும் இலவசமாக பேருந்திலே பயணம் செய்து பள்ளிக்கூடம் சென்று பாடம் படிப்பான் என்று எந்த பெற்றோர்களும் நினைத்து பார்க்கவில்லை. ஒட்டுமொத்தமாக நுழைவுத் தேர்வு என்பதை ரத்து செய்யப்பட்டு தாம் பிள்ளைங்களும் மருத்துவர் ஆவார்கள் என்று எந்த கிராமப்புறத்தை சார்ந்திருக்கின்ற பெற்றோர்களும் நினைத்து பார்க்கவில்லை.
கல்வி என்பது மேம்படுத்தப்பட்டு தங்களுடைய பிள்ளைகளும் அமெரிக்கா நாடு வரைக்கும் சென்று கை நிறைய சம்பாதிப்பார்கள் என்று எந்த கிராம பகுதியை சார்ந்திருக்கின்ற ஏழை பெற்றோர்களும் நினைத்து பார்க்கவில்லை. சென்னை என்பது ஆட்டோமொபைலுடைய நகரமாக வாரம் மாற வேண்டும் என்று எந்த பொருளாதார நிபுணர்களும் சொல்லவில்லை. புதிது புதிதாக கண்டுபிடிப்பு, தொழில்நுட்ப கண்டுபிடிப்பு என்பது தமிழ்நாட்டில்தான் கண்டுபிடிக்கப்பட வேண்டும் என்று எந்த பொறியாளர்களும் சொல்லவில்லை. ஆனால் இவை அனைத்தும் நடந்தது. அதற்கு காரணம் ஒருவர். அவர்தான் அஞ்சுகத்தாய் பெத்தெடுத்த அஞ்சடி சிங்கம். கடவுளுக்கு கொடுத்து பக்தனாக இருப்பதை காட்டிலும் ஏழைக்கு கொடுத்து கடவுளாக இருந்து விட்டு போகலாம் என்று சொன்னவர் அந்த மனிதர். பேரவைத் தலைவர்களே, ஒப்பனை பண்ணா யாரு வேணா ஹீரோ ஆகலாம், கற்பனை பண்ணா கூட என்னுடைய கலைஞர் ஆக முடியாது. அந்த கலைஞர் வருகின்ற திசை நோக்கி என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த அதிமுக ஆட்சியில் ஏறத்தாழ பள்ளிக்கல்வித்துறைக்கென்று ஒதுக்கப்பட்ட நிதி பத்து ஆண்டுகளில் ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் கோடி. நமக்கு இந்த ஆண்டு ஒதுக்கப்பட்ட நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு கோடியையும் சேர்த்து ஏறத்தாழ ரெண்டு லட்சத்தி அறுநூத்தி மூணு புள்ளி நாலு மூணு கோடி ரூபாயை தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒதுக்கி தந்திருக்கிறார். அதற்கு என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் ஃபைல்ஸ் என்று வரும்போது ஏறத்தாழ மூவாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஃபைல்ஸ் எனக்கு வந்திருக்கு. இது வரைக்கும் மூவாயிரத்தி அறுபத்தஞ்சு ஃபைல்ஸ்க்கு நான் ஒப்புதல் கொடுத்திருக்கிறேன். இன்னும் நான்கு நிலுவையில் இருக்கின்றது. அனௌன்ஸ்மெண்ட் என்று வரும்போது ஏறத்தாழ எல்லா விதமான அனௌன்ஸ்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தெட்டு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. நூற்றி பதினாலு நடைமுறைப்படுத்தியிருக்கோம். ஐம்பத்தி நாலு ஆன்கோயிங் ப்ராசஸ் அதெல்லாம் நடைமுறையில் இருக்கக்கூடிய அனௌன்ஸ்மெண்ட்டாக இன்றைக்கு அதையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கோம். மேனிஃபெஸ்டோ, தேர்தல் வாக்குறுதி என்று வரும்போது ஏறத்தாழ முப்பத்தி ரெண்டு வகையான பள்ளி கல்வித்துறை சார்ந்திருக்கின்ற வாக்குறுதிகளை இருபத்தி நான்கை நாங்கள் நிறைவேற்றிருக்கின்றோம். நான்குக்கு அதற்கு தகுந்தாற்போல் தனியாக ஒரு குழுக்கள் அமைக்கப்பட்டு அதற்கான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இரண்டு வாக்குறுதிகள் நடைமுறைப்படுத்த வேண்டும். இப்படி ஒவ்வொரு விதத்திலும் வரும்போது நம்முடைய கட் மோஷன்ஸ், நம்முடைய வெட்டு தீர்மானங்கள் என்பது இருநூத்தி பதினாலு வகையான வெட்டு தீர்மானங்கள். அதை பிரித்தோம் என்று சொன்னால் ஐம்பத்தி ரெண்டு வகையான வெட்டு தீர்மானங்கள்லாம் வந்திருக்கு. சரி, இவ்வளவு பணம் ஒதுக்கி இருக்கின்றோம், எத்தனை திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்கு. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் இன்னைக்கு நமக்கு வழங்க மாட்டோம். சமக்ர சிக்ஷா அபியான் ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்தினுடைய அப்ஜெக்டிவே என்னன்னா, ஒரு பிள்ளை கூட கல்வி கற்காம போயிடக்கூடாது என்பது அவங்களோட அப்ஜெக்டிவே. ஆனா அவங்க சொல்ற அப்ஜெக்டிவுக்கு அவங்களே எப்படி அவங்க வந்து எதிர்மறையாக இருக்கிறார்கள் என்பதற்கு நான் சொல்றேன். அந்த அப்ஜெக்டிவ்ல எனக்கு கவலை கிடையாது. நான் சொல்ற கொள்கையை நீ ஏத்துக்க என்று சொல்லி உன்னோட நாற்பத்தி மூணு லட்சம் பிள்ளைங்க எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்ன, முப்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி எட்டு ஆசிரியர்கள் ஆசிரியர் பணியாளர்கள் எப்படி போனா எனக்கு என்ன, நான் சொல்ற கொள்கை ஏத்துக்க என்று சொல்லக்கூடிய அந்த மனப்பான்மையை தான் அந்த ஒன்றிய அரசு இருக்குது என்பதற்காக நான் சொல்றேன். சமக்ர சிக்ஷா அபியான் சாதாரண திட்டம் இல்லை. இன்னைக்கு நான் சொன்ன பார்த்தீங்கன்னா ஹைடெக் லேப்ஸ் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம், ஸ்மார்ட் போர்ட் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம், ஐடிஐக்கு அறுநூத்தி அறுபது கோடி ரூபாய் செலவு செஞ்சு இன்னைக்கு தொண்ணூத்தஞ்சு பிள்ளைங்களை வந்து இன்னைக்கு பயன் பெற்றிருக்கிறார்கள். வாசிப்பு இயக்கத்தில் நாங்கள் இவ்வளவு செலவு பண்ணியிருக்கிறோம். அதே போன்று எண்ணும் எழுத்தும் திட்டத்துக்கு நானூத்தி பதினாலு கோடி ரூபாய் நாங்கள் செலவு பண்ணியிருக்கோம். இப்படி வரிசையாக நாங்கள் அடிக்கடிக்கு நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா. இதுல முத்தாய்ப்பான ஒரு திட்டம் என்றது பார்த்தீங்கன்னா ஆர்டி.
பிள்ளைங்க எல்லா பிள்ளைங்க அரசு பள்ளியில சேர்க்கணும் இல்லைங்க, தனியார் பிள்ளை என் பிள்ளைய நான் சேர்க்கணுங்க, நான் ஒரு வீக்கர் செக்ஷனுங்க, ஏன் என் பிள்ளை தனியார் பள்ளியில படிக்க கூடாதான்னு நினைக்கிறவங்க இருபத்தைந்து சதவீதம் ஒதுக்குறாங்க பாத்தீங்களா? அது யாரோட டைரக்ஷன் அந்த ஆக்ட் வந்துச்சுன்னா சுப்ரீம் கோர்ட் டைரக்ஷன் அந்த ஆக்ட், அந்த ஆக்ட் அந்த ஆக்டுக்கே எதிர்மாறாக இன்னைக்கு நாங்க பணத்தை தரமாட்டோம் என்று சொல்லும்போது தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்றார், நீ சொல்ற கொள்கை ஏத்துக்கிட்டு நான் கொடுக்கணும் அவசியம் கிடையாது, நீ பத்தாயிரம் கோடி கொடுத்தாங்க தேவையில்லை என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர். ஆனால் இந்த சட்டமன்றத்தில் சொல்ற ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியை ஒரு மாநில அரசு ஏற்றுக்கொள்கிறது, பெருமை வாய்ந்தது, எங்கள் முதலமைச்சர் நாங்கள் பாராட்டுகிறோம் என்று சொன்னாலும் அந்த பணம் நம்மளுடைய பணம். இங்க இருக்கின்ற ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினருடைய தொகுதியிலையும் நீங்க பணியாற்றிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, ஒவ்வொரு பொதுமக்களுடைய பணம் அது. திருப்பியும் சொல்றேன், இந்த சட்டமன்றத்திலிருந்து அந்த யூனியன் மினிஸ்டர் கிட்ட எங்களோட பணத்தை தயவு செய்து கொடுத்து விடுங்கள், இது உங்களுடைய பணம் இல்ல, எங்களுடைய உழைப்பின் மூலமாக வந்த பணம் என்பதை நான் பதிவு செய்கிறேன். எங்களுக்கு ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு பெருந்தன்மை நாங்கள் ஏற்றுக்கொண்டாலும் இழப்பு இழப்பு தானே, நிதி நெருக்கடி நிதி நெருக்கடி தானே. ஆக அதைத்தான் நாங்கள் ஒன்றிய அரசு நான் கேட்கிறோம். ஆனால் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எப்படி நிர்வகிக்கிறாரு பாருங்க. ஒரு பறவையை தேனிக்கிட்ட போய் கேட்டுச்சான், தேனி தேனி கஷ்டப்பட்டு உழைக்கிற, கஷ்டப்பட்டு இந்த தேனெல்லாம் தயாரிக்கிற, ஆனா கடைசியா அது ஒரு மனிதன் களவாடிட்டு போறேன்னு வருத்தம் இல்லையா என்று கேட்டபோது அந்த தேனி சொன்னிச்சான், அந்த மனிதனால நான் தயாரிச்சு வச்ச தேனை தான் களவாட முடியும், தேன் தயாரிக்க என்னுடைய திறமையை அவனால் தயாரிக்க முடியாது என்று சொன்னாராம். அது போன்ற முத்தமிழர் கலைஞரிடம் பெற்ற அந்த நிர்வாக திறமையின் மூலமாக எவ்வளவு நிதி நெருக்கடி இருந்தாலும் இத்தனை திட்டத்தையும் நிறுத்தாத சார். அந்த ஒரு திட்டத்துல செல்ஃப் டிஃபென்ஸ் ஒரு திட்டம் இருக்கு சார். ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய பெண் பிள்ளைங்கள் தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக கராத்தேவா இருந்தாலும் சரி, ஜூடா கிட்டத்தட்ட பத்தொன்பது கோடி ரூபாய் நாங்கள் செலவு செய்யறோம். நாங்கள் அதுல பதிமூணு லட்சம் பிள்ளைகள் மாணவிகள் அதுல பயன்பெறுகிறார்கள். அந்த திட்டத்தை நிறுத்துறாங்க சார். ஸோ இது சார்ந்து எங்களுக்கான அந்த நிதியை வழங்க வேண்டும் என்று தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொல்றேன் சார். ஆன் the nutshell நான் சொல்றேன். இந்த என்இபியை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு புத்தகம் எழுதிட்டு இருக்கேன். நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் மிக விரைவாக அதை வந்து வெளியிட இருக்கின்றார்கள். அதுல நான் அதிகமாக நான் சொல்கின்றேன். ஒன்னே ஒன்று தான், ஒரு மேத்தமேட்டிக்ஸ் டெரிவேஷன் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு மேக்ஸ் ஒரு ஈக்குவேஷன் நம்ம டிரைவ் பண்றோம் அப்படின்னா left hand side is equal to right hand side hence proved என்று சொல்கிறோம். So L H S is equal to R H S என்று நம்ம சொல்றோம். ஆனா ஒன்றிய அரசு என்ன சொல்லுது, ஓ L H S is equal to R H S தூக்கி போடு, on the whole the education should be R S S சொல்றாங்க பாத்தீங்களா. அதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்பதற்காக தான் நாங்கள் மறுக்கிறோம் நாங்கள். ஆக இன்னைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆசிரியர்கள் சார்ந்து இன்னைக்கு சொல்றாங்க பாத்தீங்களா, என்இபி என்பது வெறும் மொழி சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளுக்கு பாடம் சொல்றது மட்டும் இல்ல சார். அந்த என்இபில எங்களுடைய ஆசிரியர்களை வஞ்சிக்கக்கூடிய பல சரத்துகள் இருக்கின்றது. ஆசிரியர்கள் எப்ப வேணா நீ வேலைக்கு எடுக்கலாம், எப்ப வேணா நீ தூக்கி போடலாம், தலைமை ஆசிரியர் சொன்னா மட்டும்தான் அவனுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், அந்த ஆசிரியர்களுக்கு வந்து ஊதியம் கிடைக்கும் சொல்கின்ற அளவுக்கு இருக்கின்றது. ஆக இதெல்லாம் சேர்த்து தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அதை எதிர்க்கிறார் என்பதற்காகத்தான் இதையெல்லாம் நான் சொல்கிறேன். வெரி ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பட்ஜெட் வரும்போது, நிதிநிலை அறிக்கை வரும்போது ஸ்டேக் ஹோல்டர்ஸ் கூப்பிட்டு வச்சு ப்ரீ பட்ஜெட்டிங் மட்டும் நடத்தி பண்றாங்க. ஒரு சில அறிவிப்புகளை இங்கே நான் படிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். அரசு பள்ளிகளில் ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரை பயிலும் பதிமூணு லட்சம் மாணவர்கள் தமிழ், ஆங்கிலம் மற்றும் கணித திறன்களை மேம்படுத்தும் வகையில் திறன் targeted help for improving remediation and academic nurturing என்னும் முனைப்பு இயக்கம் ரூபாய் பத்தொன்பது கோடி மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும்.
பள்ளி நூலகங்களில் வாசிப்பு வாரம் கடைபிடிப்பதன் மூலம் மாணவர்களின் அறிவு தேடல் மற்றும் வாசிப்பு திறன்கள் மேம்படுத்தப்படும். மாணவர்களின் வாழ்வியல் திறன் மற்றும் விழுமிய கல்வியை நடைமுறைப்படுத்த ரூபாய் இருபத்தி ஆறு லட்சம் மதிப்பீட்டில் விழிப்புணர்வு கட்டடங்கள் வழங்கப்படும். இதனை செயல்படுத்த வாராந்திர கால அட்டவணையில் ஒரு பாடவேளை ஒதுக்கீடு செய்யப்படும். கலை திருவிழா போட்டிகளில் மாநில அளவில் வெற்றி பெற்ற நானூறு மாணவ மாணவிகளுக்கு ரூபாய் எழுபது லட்சம் மதிப்பீட்டில் கலை சிற்பி என்ற தலைப்பில் கோடைகால சிறப்பு முகாம் நடத்தப்படும். இது மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் எங்களுக்கு சொன்ன ஒரு அறிவுரையாக இந்த ஐந்தாவது அறிவிப்பு. அரசு பள்ளிகளில் பயிலும் சுமார் நாற்பத்தி ஆறாயிரம் மாற்றுத்திறன் மாணவர்களின் உடல் நலம் மற்றும் மனநலத்தை மேம்படுத்த ரூபாய் நாலு கோடி மதிப்பீட்டில் தகுந்த விளையாட்டு சாதனங்கள் வழங்கப்படும், பயிற்சிகள் அளிக்கப்படும். வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறையின் தொழிற்பயிற்சி ஆய்வகங்கள் மூலம் பன்னிரெண்டாயிரம் மாணவர்களுக்கு ரூபாய் பதிமூணு கோடி மதிப்பீட்டில் திறன் பயிற்சி அளிக்கப்படும். அரசு பொதுத் தேர்வுகளில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் நூறு சதவீதம் தேர்ச்சியை பெற்றுத்தரும் அரசு பள்ளிகளுக்கும் அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கும் பாராட்டுச் சான்றிதழ் வழங்கப்படும். சர்வதேச, தேசிய மற்றும் மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற தனியார் சுயநிதி பள்ளி மாணவர்கள் ரெண்டாயிரத்தி முந்நூறு பேருக்கு ரூபாய் நாலு புள்ளி ஆறு லட்சம் மதிப்பீட்டில் பாராட்டு சான்றிதழ் மற்றும் கேடயம் வழங்கப்படும். ஏற்கனவே நம்முடைய அரசு பள்ளியை சார்ந்திருக்கிற மாணவர்களுக்கு பன்னிரெண்டு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் செலவு ஏற்கனவே நாம் வழங்கி கொண்டிருக்கின்றோம். இனி தனியார் பள்ளியை சார்ந்திருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கும் அது வழங்கப்படும். குழந்தை நேய வகுப்பறை சூழலை உருவாக்கும் வகையில் ஆறாயிரத்தி நானூத்தி எழுபத்தி எட்டு அரசு தொடக்கப் பள்ளிகளில் உள்ள திறன்மிகு வகுப்பறைகளுக்கு ரூபாய் இருபத்தைந்து கோடி மதிப்பீட்டில் தளவாட பொருள்கள் வழங்கப்படும். புதிதாக பதிமூணு தொடக்க பள்ளிகள் தொடங்கப்படுவதோடு முப்பத்தெட்டு பள்ளிகள் தரம் உயர்த்தப்படும். அரசு பள்ளிகளில் பயின்று சாதனை புரிந்த மாணவர்கள் அவர்கள் பயின்ற பள்ளிகளில் தூதுவர்களாக, ஸ்கூல் அம்பாசிடர்ஸாக நியக்கம் நியமிக்கப்படுவார்கள். மாணவர் சேர்க்கையை அதிகரிக்கும் அரசு பள்ளிகளுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படும். அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி ஆசிரியர்களின் வகுப்பறை பயன்பாட்டிற்கென கைப்பிரதி பாடநூல்கள் வழங்கப்படும். மாணவர்களின் திறன்களை மேம்படுத்தவும் நவீன தொழில்நுட்ப சவால்களை எதிர்கொள்ளவும் கலைத்திட்டம், பாடத்திட்டம் மற்றும் பாடநூல்கள் மாற்றியமைக்கப்படும். முதற்கட்டமாக ரூபாய் ஏழு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். மாணவர்களின் கற்றல் விளைவுகளை மேம்படுத்திட ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு லட்சம் ஆசிரியர்களுக்கு ரூபாய் இருபத்தெட்டு கோடி மதிப்பீட்டில் திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்கப்படும். தனியார், சுயநிதி மற்றும் பிற வாரிய பள்ளிகளில் பணிபுரியும் ஆறாயிரம் தமிழாசிரியர்களுக்கு ரூபாய் நாலு புள்ளி ஒன்பது நாலு லட்சம் மதிப்பீட்டில் கற்பித்தல் திறன் பயிற்சி வழங்கப்படும். தனியார் சுயநிதி பள்ளிகளில் பணிபுரியும் தொண்ணூறாயிரம் ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அல்லாத பணியாளர்களுக்கு நாலு புள்ளி ஒன்பது நாலு லட்சம் மதிப்பீட்டில் போக்சோ சட்டம் குறித்த விழிப்புணர்வு பயிற்சி வழங்கப்படும். மகாகவி பாரதியார் மற்றும் புரட்சி கவி பாரதிதாசன் ஆகியோரின் தேர்ந்தெடுத்த கவிதைகள் ரூபாய் ஒரு கோடி மதிப்பீட்டில் இருபத்தைந்து இந்திய மற்றும் உலக மொழிகளில் மொழிபெயர்க்கப்படும். தமிழ்நாட்டு வரலாற்றையும் பண்பாட்டையும் இளைய தலைமுறையினர் அறிந்து கொள்ளும் வகையில் புகழ்பெற்ற தமிழ்நாட்டு அறிஞர்களின் அரிய வரலாற்று நூல்கள் ரூபாய் முப்பது லட்சம் மதிப்பீட்டில் வெளியிடப்படும்.
இருபது லட்சத்திற்கும் மேற்பட்ட அரசு அலுவலர்கள் பயன்பெறும் வகையில் அரசின் துறை தேர்வுகளுக்கான இருபத்தைந்து நூல்கள் ரூபாய் ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் வெளியிடப்படும். தந்தை பெரியார் குறித்த இலக்கிய பதிவுகள் ஐந்து தொகுதிகளாக ரூபாய் ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் வெளியிடப்படும். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் ரூபாய் மூணு கோடி மதிப்பீட்டில் அனைத்து வசதிகளுடன் கூடிய கருத்தரங்க கூட்டம் அமைக்கப்படும். வாசகர்களின் வசதிக்காக பழுதடைந்த முப்பது நூலக கட்டடங்கள் மறுகட்டமைப்பு செய்வ செய்யப்படுவதோடு நூத்தி இருபத்தைந்து நூலகங்களில் கழிப்பறை வசதிகளும் ரூபாய் முப்பது கோடி மதிப்பீட்டில் ஏற்படுத்தப்படும். வயது வந்தோர் கல்வி திட்டங்களில் பயிரும் கற்போருக்கு அவர்களின் வருவாய் ஈட்டும் திறனை மேம்படுத்த செயற்கை ஆபரணங்கள், பொம்மைகள், மெழுகு மற்றும் வாசனை பொருட்கள் தயாரித்தல் உள்ளிட்ட தொழில்திறன் பயிற்சிகள் வழங்கப்படும். இசைப்பள்ளியில் பயிலும் மாணவர்கள் உயர்கல்வியில் சேர்க்கை பெறும் பொருட்டு அரசு தேர்வுகள் இயக்ககத்தால் பத்தாம் வகுப்பு வரை பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கும் இணையான சான்றிதழ் வழங்கப்படும் என்று சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
Milky Mist, sweet and condensed milk. G R C Jewellers Kanchipuram. வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.